அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெண்களுக்கான ரூபாய் ஆயிரம் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், தேர்தலுக்கு பின்னாடி என்னென்ன செய்ய போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் குறிப்பிட்ட பெண்களுக்கு வழங்கப்படுறாங்க. அதாவது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. தற்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். லோக்சபா தேர்தல் அறிவிப்பு அடுத்த மாதம் உள்ளதால் மீண்டும் தமிழகத்தில் பெண்களுக்கான உரிமை தொகை உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் மீண்டும் உயர்த்தப்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. அதாவது இப்போ ரூபாய் ஆயிரம் வந்து மகளிர் உரிமை தொகையாக கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் பாஜக தரப்பினர் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்னு அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டாங்க. ஆனால் அதிமுகவினர் தேர்தல் அறிக்கையாக ரூபாய் மூணாயிரம் வழங்க வலியுறுத்துவோம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டுள்ளது. மீதம் உள்ள நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் தேர்தலுக்கு பிறகு அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். தற்போது வரைக்கும் ரூபாய் ஆயிரம், அதாவது ஒரு மாதத்திற்கு ரூபாய் ஆயிரம் என்றால் ஒரு வருடத்திற்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த ரூபாய் ஆயிரம் வந்து தற்போது வரைக்கும் ஒரு லட்சத்தி அதாவது ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாங்க. அதில் மீண்டும் நபர்கள் சேர்க்கப்பட்டு ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்களுக்கு தற்போது வரை கொடுக்கப்பட்டு வராங்க. இதற்கு பிறகு தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் கூடுதலான நபர்கள் சேர்க்கப்பட்டு கண்டிப்பாக அனைவருக்கும் நூறு சதவீதமாக கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தேர்தல் காலங்கள் என்பதால் மீண்டும் ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி வந்து தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பிக்கும் பணி வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட வந்திருக்காங்க. குறிப்பாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்பத் தலைவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறும் ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரமும் குழந்தைகளுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாயும் வழங்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் கூடுதலான நபர்கள் அடுத்த மாதம் சேர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.